என் மகன் அதை பார்த்தான் என் மகன் அதை பார்த்து என்ன கேட்கிறான் வாட் இஸ் இஸ் மாமி வை ஆர் தேர் ரைட்டிங் லைக் திஸ் வை கான் கோ ஹிட் தெம் ஐ சார் ஹிட்டிங் இஸ் நாட் அ சொல்யூஷன் நிர்பயா கேஸ் எவ்வளோ வருஷம் எடுத்ததுங்க ப்ளீஸ் நீங்கள் ரிப்போர்ட்டர் தானே எந்த ரிப்போர்ட்டர் கும்புதா சாரி கும்புதா எவ்வளோ வருஷம் எடுத்ததுங்க ரெண்டாவது தரத்தில் இருக்கிற கேரக்டர் ஆர்டிஸ்டோ இல்ல ஏதாவது ஒரு கதாபாத்திரம் எப்படியோ ஒரு இடத்துல தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு எவன் பக்கத்துல இருந்து பார்த்தவன் பேசுறாங்க உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க வாய் உங்ககிட்ட வந்து சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க தண்டனை கொடுக்க முடியாது எனக்கு தெரியும் நான் தெரிஞ்சதுனால சொல்றேன் நான் பேர் சொல்ல முடியாது நான் பேர் சொல்ல முடியாது பேர் சொல்ல மாட்டேன்

என்ன சொல்றது ரொம்ப கான்பிடண்டா இருக்காங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்க எல்லாரும் அந்த மாதிரி இருக்காங்க ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல நான் நினைக்கிறேன் ரெண்டாவது தரத்துல இருக்கிற கேரக்டர் ஆர்டிஸ்டோ இல்லை ஏதாவது ஒரு கதாபாத்திரம் எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் நான் ஏன் இதை பத்தி பேசினா இன்னைக்கு ஏன் பேசினேன்னா ஏன் அதுக்கு முன்னாடி சொல்லணும் அந்த இடத்துல நான் என்ன பண்ணுமோ நான் பண்ணிட்டேன் என்ன மோகன்லால் சாரே கேட்டாரு ஐயோ இது என் செட்ல நடந்த சார் நான் பேர் சொல்ல விரும்பல இது நீங்களோ வேற யாரோங்கிறது நான் சொல்ல ஆனா பெரிய ஆளுங்கள் யாரும் அந்த செட்ல இல்ல நான் நடந்து போகும்போது பாக்குறது நான் பார்த்தோன்னே ஐ நியூ இட் வாஸ் வீடியோ ஆனா எனக்கு அந்த பாஷையில எனக்கு அவ்வளவு ப்ளூவெண்ட் இல்லாததுனால நான் பேசல தென் நான் தமிழ் தெரிஞ்சாள் கிட்டே என்னது இது அப்படின்னு இல்லங்க இந்த மாதிரி எல்லாம் புடிச்சு வாங்குவாங்கன்னு வாங்கிட்டேன் ஏவனோ ஒருத்தா ஒரு காப்பி அனுப்ப ஃபார்வர்ட் இருக்கும் அப்புறம் நான் வந்து ப்ரொடக்ஷனை கூப்பிட்டு சத்தம் போட்டு மாதிரி வந்து தான் பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் வந்து ஐ ஹீரோவோட கண்ட்ரோல் கிடையாது இல்லைன்னா சும்மா அவர் மேல போடணும் இவர் மேல இங்கே சென்சேஷனலைஸ் பண்றதுக்காக இல்லை ஹேமா கமிட்டியில் இந்த மாதிரி எல்லாம் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கு அதை கரெக்ட் பண்றதுக்கு இதுவும் ஒரு ஒரு இடம் இந்த இடையும் இந்த இடத்தையும் நீங்கள் கரெக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்தே பேசுனேன் அண்ட் என் லைஃப்ல இது வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் நான் தனியாக தான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் பெரிய சண்டை நடக்கும் அங்கே ஹீரோவும் இருப்பாங்க சில ஹீரோ வந்து என்னம்மா என்ன ப்ராப்ளம் கேட்பாங்க சில ஹீரோஸ் கண்டுக்காத மாதிரி அந்த பக்கம் போயிடுவாங்க ஸோ வி ஹவ் லேர்ன் டு சர்வை ஒன் அவுன் விமன் ஆ நாங்கள் பெண்கள் வந்து பிறவிலேயே ரொம்ப ஸ்ட்ராங் ஆனவங்க எங்களுக்கு எல்லாமே நம்மளால் செய்ய முடியும் ஆனா எங்கேயோ ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜில எங்களை பின்னாடி தள்ளிட்டாங்க இன்ன வரைக்கும் நாங்க வந்து அத போராடிக்கிட்டே இருக்கோம் தட்ஸ் சார் மூடி மறைக்கிறது இல்லங்க நீங்க இப்ப நான் உடனே உன்ன பிரெஷ் கிட்ட கேக்கறேன் தயவு செஞ்சு சொல்லுங்க உங்களுக்கு தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க எவனோ எவனா பக்கத்துல இருந்து பார்த்தவ மாதிரி பேசுறாங்க உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க வாய் துணை உங்ககிட்ட வந்து சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க தண்டனை கொடுக்க முடியாது எனக்கு தெரியும் நான் சொல்றேன் நான் பேர் சொல்ல முடியாது நான் பேர் சொல்ல முடியாது பேர் சொல்ல மாட்டேன் நான் மண்ணை இப்படி படுத்துக்கிட்டு துப்புனா என் மூஞ்சில தான் விழும் அதை நான் விரும்பல இதையெல்லாம் நிறைய பெயர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க அங்கங்க தவறு பண்ணிருக்காங்க இன்னைக்கு அதை அனுபவிச்சிருக்காங்க அதை அனுபவிச்சவங்களும் நான் பாத்துட்டேன் சோ அத பத்தி நான் இப்ப பேச விரும்பலை ஏன்னா அந்த இடத்துல நான் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ நான் ஹேண்டில் பண்ணிருக்கேன் அந்தந்த இடத்துல அந்தந்த ஹீரோயின்ஸும் அந்தந்த ஆர்டிஸ்டும் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்க இது வந்து மீடியால பேசியோ மக்களிட போய் எங்களுக்கு இப்படி நடந்து போச்சு we are not helpless women we are strong women நாங்க கரெக்ட்டா நாங்க ஹேண்டில் பண்ணியிருக்கோம் ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா வருங்கால பெண்களுக்கும் வருங்கால சமூகாயத்துக்கும் வருங்கால ஆர்டிஸ்ட்க்கும் தேர் should be a protection ஏனா இன்னைக்கு ஏரா மாறி போயிடுச்சு எங்கயோ இருக்குற ஒரு கேமரால ஒரு சிசிடிவில இருந்து நீங்க ஒரு விஷுவல் பிடிக்கிறீங்க அத பத்தி எழுதுறீங்க கரெக்ட்டா சோ இப்போ இருக்க ஏரால பிளீஸ் இதெல்லாம் இருக்கு உங்க பாதுகாப்பு நீங்க கரெக்ட் பண்ணிக்கோங்க இப்போ நான் ப்ரொடியூசர் கான்செப்ட் போனேன்னா நான் அக்ரிமெண்ட் கேட்கறேன்ல இதுல நாங்க என்னென்ன பத்திரமா பாத்துக்கணும்னா ஐயோ நீங்க இந்த மாதிரி எல்லாம் இருபது வருஷத்துக்கு எல்லாம் ரைட்ஸ் கொடுக்காதீங்க மூணு வருஷம் கொடுங்க அந்த மாதிரி எவ்வளவு ஐடியா சொல்ல போகும்போது இதுவும் பெண்களுக்கு நீங்க வர இப்போ ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னா ஒரு கமிட்டி இருந்தா அது நடிகர் சங்கத்துல நான் நாசர் கிட்ட சொன்னது வந்து கீப் அ ஸ்ட்ராங் கமிட்டி ஒரு போலீஸ் ஆபிசரோ ஒரு லாயரோ இதை வச்சிங்கன்னா ஒரு செக்யூராகியோ இவங்க கிட்ட சொன்னால் எதாவது நடக்கும்னு நம்புகிற ஒரு கமிட்டி வைங்க ஏன்னா நான் ஏன் சொன்னேன்னா நிர்பயா கேஸ் வந்து எட்டு வருஷம் ஆச்சுங்க அது கொச்சப்படுத்துறதுக்காக சொல்லலை நிர்பயா கேஸ் வந்து அந்த லென்த் வரப்போ அவ்வளோ வருஷம் வரப்போது நமக்கே பெண்களாக நாங்கள் என்ன நினைப்போம் ஐயோ யாருக்குமே அது ஒரு என்கரேஜிங்காகவே இல்லை இன்னைக்கு கல்கட்டால அந்த பொண்ணு பரிதாம செடுத்துப்போ ஐயோ இந்த பொண்ணுக்கு எப்ப நியாயம் கிடைக்கும் இவ சாவுக்கு எப்ப எந்த தண்டனை கொடுக்க போறாங்கன்னு நினைக்க இன்று பிரதமர் மோடிஜி அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ நடந்தா யூ ஹாவ் டு ஃபாஸ்ட் ட்ராக் இட் சீக்கிரமா முடிக்கிறதுக்கு நீங்க வலியுறுத்துங்கன்னு சொல்லியிருக்காரு ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்ல போகும்போது எங்களுக்கு மனசு திருப்தியா இருக்கு ஓஹோ இது மாறணும் மாறதுக்காக தான் நான் குரல் கொடுத்தேன் நெக்ஸ்ட்

இப்போ இருக்கிற காலகட்டம் வந்து நான் இப்போ எல்லா ஹீரோஸ் கூடயும் நடிச்சிருக்கேன் எல்லா புது ஹீரோஸ் கூடயும் நடிச்சிருக்கேன் புது டைரக்டர்ஸ் கூட நடிச்சிருக்கேன் பாதுகாப்புங்கிறது இப்போ ஐ டோன்ட் சி ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிற மாதிரி என் கண் முன்னாடி தெரியல முன்னே தெரிஞ்ச மாதிரி இப்போ தெரியல பின்னாடி ஏதாவது நடக்குதான்னு தெரியல இல்லை அவங்கவுங்க லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்துறாங்களான்னு எனக்கு தெரியல ஏன்னா இது வேற மாடல் இப்போ சரிங்களா அதனால எனக்கு அது அவ்வளோ என் கண்ணுக்கு வரல பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி டான்சர்ஸுக்கு அடுத்த ஆர்டிஸ்டுங்களுக்கு செகண்ட் கிரேட் ஆர்டிஸ்ட்கு அதுக்கு கிரேடுன்னு சொன்னால் இன்னொரு கேரக்டர் பண்ணுறவங்க இப்போ ஹீரோயின்னா எல்லாரும் விழுந்தடிச்சு எங்களை கவனிப்பாங்க அடுத்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்னா அவங்களை வந்து பாதுகாப்புக்கு பாதுகாக்க வேண்டியது ப்ரொடியூசர் இது நான் ப்ரொடியூசர் கவுன்சில் சொல்லியிருக்கேன் நீங்கள் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட்டோ சேஞ்சிங் ஃபெசிலிட்டிஸோ கேரவன்ஸ் வந்து ப்ரொடெக்டடா இருக்கோ இதெல்லாம் பார்க்க வேண்டியது ப்ரொடக்ஷன் ஸோ அங்க ஏதாவது ஒரு தவறு நடந்தா அந்த பெண்ணுக்கு நம்ம அவேர்னஸ் கொடுக்கணும் நீ இங்க வா இங்க வந்து பதில் இங்க வந்து சொல்லு ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சொன்னோம் பத்து வருஷம் பத்து இது ஆம்பளைங்க கேட்கிற ஒரு காமனான கேள்வி ஒரு பெண்ணோட மனநிலை யாருக்குங்க தெரியும் அந்த அஞ்சு வருஷத்துல எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருக்காங்க வேலை இல்லாம கஷ்டப்பட்டிருக்காங்க குடும்பத்தை பார்த்துக்கணும் குழந்தைய பார்த்துக்கணும் எவ்வளவு விஷயத்த சுமந்துக்கிட்டு இருக்காங்க எல்லா பெண்களும் ஒரு ஒரு துறையிலையும் நான் சொல்றேன் ஒரு ஒரு துறையில அது யாரா இருக்கட்டும் ஒரு சமைக்கிற பொம்பளையா இருக்கட்டும் இல்லாட்டி பெரிய ஷெஃபா இருக்கட்டும் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில இருக்கிறவங்களா இருக்கட்டும் அவங்க எல்லாம் பாதிக்கப்படுறது படுறவங்களுக்கு இப்போ ஐடி கம்பெனியில யூ ஹேவ் டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி ஒரு ஹை லெவல் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் நம்ம உருவாக்கணும் வித் வித்வர்த்தி பீப்பிள் அவர் கேட்டா நான் சொல்லுவேன் நீங்க எந்த பத்திரிக்கைங்க எங்க ஓகே ஜென்ரலாக ஐ திங்க் இந்த காலத்து நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு மைண்ட் செட்டே ராங்காக இருக்குங்க இட்இஸ் கெட்டிங் நான் ஒன்னே ஒன்னு சொல்றேங்க அவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கலாம் நானும் இப்ப கூட சொல்றேன் நான் முன்ன பார்த்த மாதிரி இப்ப வந்து எனக்கு அவ்வளோ கண்ணுக்கு தெரியல ஒருவேளை நான் கேரக்டர்ஸ் பண்றதுனால நான் அதை பார்க்கலையா எனக்கு தெரியல பட் யூஷுவலாக வந்து ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க முன்னெல்லாம் யாராவது வந்து என் ரூம்ல இருப்பாங்க இல்லைன்னா செட்டில் வந்து மேடம் நான் உங்க பக்கத்தில் உட்காந்துக்கிறேன் அங்கே தனியாக உட்காந்தா அவங்க ஒரு மாதிரியாக பேசுறாங்கன்னா சரி பக்கத்தில் உட்காரு யாரும் நான் இருக்கப்போதான் அவங்க யாரும் வரமாட்டாங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு தைரியம் வந்துருக்கு இது ஒரு பெரிய நடிகை ஒரு பிரபல நடி நடிகரை கல்யாணம் பண்ணியிருக்கு அந்த பெண்ணுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு நடிகர் குடிச்சிட்டு வந்து மிஸ்பிஹேவ் பண்ணார் அப்போ என் கணவர் பக்கத்தில் இருந்தாங்க என் கணவர் வந்து தயவு செஞ்சு நீ எதுவும் சொல்லாத குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறாரு அந்த சமயம் பார்த்து அவர் எங்கேயோ கூப்பிட்டாங்க போயிட்டாரு அந்த ஆளை வந்து நான் என்னென்ன பேசணுமோ நான் பேசிட்டேன் அந்த பொண்ணு வந்து என்னை கட்டுப்பிடிச்சு சொல்லிச்சு எனக்கு பாஷை தெரியாது ஆனால் நீ சொன்னது எனக்கு என்னமோ தெரியும் ஐ லவ் யூன்னு சொல்லி இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு நெருங்கிய ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க ஸோ தப்பு நடக்கிற இடத்துல தட்டி கேட்குறோம் அதை கரெக்ட் பண்ணுறோம் அதை கொண்டு வந்து நான் பப்ளிக்லேயோ மீடியாலேயோ அது போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன பண்ண போகிறோம் டிஸப்பாயின்மெண்ட் எனக்கு என்னென்னா நிறைய தப்பு பண்ணுறவங்க நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன் நிறைய பேர் தப்பு பண்ணியிருக்காங்க ஆனால் சொசைட்டி வந்து அந்த ஆம்பளையை தான் மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க மேலே தூக்கி வச்சு நீங்கள் கொண்டாடுறீங்க அப்போ எங்கள் ஹீரோயின்ஸ் ஒவ்வொரு ஹீரோயினுக்கும் ஒரு கதை இருக்குங்க எனக்கு தெரியும் அந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் என் பக்கத்தில் உட்காந்துட்டு நாங்க இப்படியே உட்காந்துட்டு இருக்கோம் நாங்க எனக்கு அதுதான் எனக்கு தெரியும் இந்த பக்கம் பார்த்தா சுனிதா வில்லியம்ஸ் அங்க ஸ்பேஸ்ல உட்காந்துருக்காங்க இந்த பக்கம் பார்த்தா ஒரு கமலா ஹாரிஸ் வந்து பிரெசிடென்ட்டுக்கு ரன் பண்றாங்க நாங்க இன்னும் இந்த மாதிரி கேவலமான விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கோம் ஐ திங்க் தட் இஸ் இன் சொசைட்டி அண்ட் தெரியலன்னா அவருக்கு தெரியலதான் அவர் தெரிஞ்சா அவர் சொல்லுவாரு சார் நான் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்ப உங்களுடைய மௌனம் தப்பாக தெரியும் உங்களுடைய மௌனம் நீங்க வந்து இது எதுக்கு சொல்லணும் இது சொன்னா இது நான் என்ன என்ன பதில் சொல்லணும் ஒன்றும் சொல்ல வேண்டாம் நான் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக எல்லாருடைய உட்கார்ந்து நான் சரியாக செயல்படுவேன் ஒரு வார்த்தை சொன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு சகோதரியா இருக்கலாம் பட் இஸ் உங்க உங்க இருக்கிற பெண் அவங்க பெரிய நடிகைகள்ல யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒவ்வொரு கதாநாயகனுக்கு தெரியும் ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் தெரியும் ஒவ்வொரு டைரக்டருக்கு தெரியும் தெரியலன்னு இல்லை அவங்க வந்து ஒரு வார்த்தை அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சொன்னா உண்மையிலே சந்தோஷமாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் நான் இது என் கணவரிடம் சொன்னேன் அவர் ஆஃப்கோர்ஸ் அது பாலிட்டிக்கலாக அவர் எப்படி அது அதை என்ன கரெக்ஷன் கொடுக்க முடியுங்கிறது அவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஏன்னா அவர் நடிகர் சங்கத்தில் அவர் மெம்பர் கிடையாது தூக்கி போட்டாச்சு அவர் அது இன்னும் அவங்கனால அது ரீஇஸ்டேட் பண்ண தெரியல தெரியலன்னு சொன்னேன் ஓகே ஐடென்டிஃபை பண்ணலை தெரியலன்னு சொன்னேன் ஸோ பேசிக்கலி இந்த மாதிரி எல்லாரும் குரல் கொடுத்தா நீங்க வந்து பப்ளிக்ல கொடுக்க வேண்டாம் உங்களுக்கு பப்ளிக்ல பேச பிடிக்கல ஏன்னா இந்த மாதிரி மீடியால பேசினா ஐ திங்க் லாட் ஆஃப் பீப்பிள் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்காங்க என்ன என்ன உடனே மிஸ்கன்ஸ்ட்ரூட் பண்றாங்க நீங்க என்ன ஹெட்லைன் போடுவீங்க என்ன ஹெட்லைன் போடுவீங்க நானும் இதெல்லாம் பார்க்கறதே இல்ல பார்த்தா ராதிகா பேட்டர் விட்டீங்க ராதிகா விஷாலுக்கு சவால் விட்டார் செருப்பால அடிக்க இது என்ன இது உக்கு ஒன்னு போட்டு நாங்க போடாத உக்கா டான்ஸா

நீங்க அஸ் அ போர்த் எஸ்டேட் யார் சுட் ஸ்டாண்ட் அப் அர் us தப்புங்க ஒரு பெண்ண பத்தி இப்படி பேசுறது தப்பு ஏன்னா நியூஸ் இஸ் डिफरेंट நீங்க ஃபோர்த் எஸ்டேட் நீங்க வந்து ஒரு நியூஸ வந்து சொல்றீங்க தவறா சொல்லுமுது எங்களுக்காக நீங்க குரல் கொடுங்களே சொசைட்டிய மாத்துங்க யா சாரி நான் ரொம்ப ஏதோ கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கிறேன் சொல்லுங்க நெக்ஸ்ட் தேங்க் யூ ஓகே எஸ் ஆமாம் சொன்னாங்க நாசர் சார் அவர்கள் நாசர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் இந்த மாதிரி ஒரு மீட்டிங் இருக்குது இந்த தயாரிப்பாக நான் ஒன்றே ஒன்று கேட்டேன் நீங்கள் ரெண்டு தரப்பும் பேசணும் நாசர் இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க வாட் இஸ் த மேட்டர்னு சொல்லுங்கள் மேட்டர் வந்து என்ன சொல்கிறாங்க செலவுகள் அதிகம் கேரவேன் அதிகம் கேரவேன் வந்து கொடுக்கணும் எல்லாேருக்கும் பிகாஸ் சில இடத்துல வந்து வசதி இல்லை செலவுகள் எங்க கம்மி பண்ணும் அப்படிங்கிறது முதல்ல நீங்க ஹீரோக்கு சம்பளம் கொடுத்துடுறீங்க ஓகே அதுக்கப்புறம் எல்லாருமே நான் இன்னும் கணவர் கூட சண்டை எங்களை விட அதிகமா சம்பளம் வாங்குறீங்க நீங்க எங்களை விட வசதி உங்களுக்கு தான் கொடுக்குறாங்க நீங்க எல்லாம் எங்களுக்கு வந்து முன்னாடி நின்று ஃபைட் பண்ணுங்க பிளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன் இதெல்லாம் வந்து ப்ரொடியூசர்ஸ் தரப்புல சொல்றாங்க செலவு அதிகணும் யார் செலவு பண்றது யார் செலவு பண்றாங்க நடிகர் செலவு பண்றாரா இல்ல ப்ரொடியூசர் செலவு பண்ணுறாங்க ஸோ ப்ரொடியூசர்ஸ் நீங்கள் முதல்ல ஒரு கட்டுப்பாட்டுக்கு வாங்க எல்லாரும் ஹீரோவை காட்சி கொடுத்தா போதும்னு சொல்லி அவங்க என்ன சம்பளம் கேட்குறாங்கன்னு நீங்கள் போய் கொடுத்துருக்கீங்க ஸோ தென் கம்ப்ளைண்ட் பண்ண போகும்போது ஒரு நியாயமாக கம்ப்ளைண்ட் பண்ணணும் நான் சரி குற்றம் வேண்டாம் நீ தப்பு பண்ண அவன் தப்பு பண்ண ஐ டோன்ட் வாண்ட் கெட் இன் டு தேட் ஏன்னா எனக்கு இந்த இண்டஸ்ட்ரி ஒர்க்கிங்ஸ் தெரியும் நானும் ஒரு ப்ரொடியூசர்ஸ் ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணோம்னா நீங்கள் உட்காந்து முதல்ல எல்லா யூனியன்ஸும் வந்து ஃபர்ஸ்ட் சம்பள உயர்வு பற்றி தான் பேசுகிறாங்க அந்த இடத்தோட எவ்வளவு கிராஃப்ட் இருக்கு இருபத்தோரு கிராஃப்ட் வந்து எவ்வளவு கிராஃப்ட் இருக்கு ட்வெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட் இருக்கு அந்த ட்வெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ்ல வந்து யார் யாருக்கு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் ஒரு ஃபைட்டருக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்கணும் லைஃப் இன்சூரன்ஸ் இருக்கணும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கணும் அடுத்தவங்களுக்கும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஒரு லிமிடெட் மெடிக்கல் இன்சூரன்ஸ் கம் டு த சொல்யூஷன் சொல்யூஷனுக்காக எல்லாரும் வேலை செய்வோம்னு நான் நாசர் சாருக்கு சொன்னேன் இது மாதிரி பண்ணுங்க நீங்க வந்து சரி ஒரு ஹீரோக்கு நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க இது நியாயம்னு நினைக்கிறீங்க ஓகே நீங்க கொடுங்க பட் அடுத்தவங்களுக்கு வந்து எப்படி நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணணும்னா நான் இது ஒரு பெருமைக்காக சொல்லல நான் ஒரு ஒரு படம் நடிச்சேன் வெளிநாட்டுல அங்க இருக்கிற பிளானிங் வந்து ஒரு பத்து பர்சன்ட் நாங்க பண்ணா சேவ் அ லாட் ஆஃப் மணி டைரக்டர்ஸ் வந்து ஒரு ஷாட் வந்து இருபது இடத்துல வச்சு கேமரா எடுத்து எடுக்கிறாங்க ஏன் அவங்கள ஓவர் ஷூட் பண்றீங்க எதுக்காக ஓவர் ஷூட் பண்றீங்க கேளுங்க யார் கேட்பாங்க நடிகர் கேட்பாங்களா நடிகர் சங்கத்துக்கும் அதுக்கும் எந்த இதுவும் கிடையாது அப்புறம் நாங்கள் நடிக்கும் போது மானிட்டரே கிடையாது நாங்க மானிட்டர் பார்க்க போக மாட்டோம் இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே எல்லாருமே போய் ஒவ்வொருத்தரா மானிட்டர் முன்னாடி நிக்கிறாங்க அது ரீவைன் பண்றாங்க அது பாக்குறாங்க நானும் அங்க இருந்து அப்படியே பாத்துட்டு இருக்கேன் ஏன்னா இது இது டெபினட்டா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போதுங்க இந்த ஆக்டிவிட்டி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுக்குது அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து இஸ் டைம் ஸ்பெண்ட் ஸோ நீங்கள் கால்குலேட் பண்ணுங்க ஒன் ஹவருக்கு நீங்கள் என்ன ஸ்பெண்ட் பண்ணுறீங்க யூனிட் ஓடுது ஜென்ரேட்டர் ஓடுது பேட்டா கொடுக்குறீங்க எல்லாம் கொடுக்குறீங்க அந்த ஒன் ஹவர் இஸ் கான் ஸோ எதுவாக இருந்தாலும் கேமரா செட் அப் பண்ணதுக்கு அப்புறம் தென் கிவ் த மானிட்டர் அப்புறம் சி த கேப்டன் ஆஃப் த ஷிப் இஸ் த டேரக்டர் டைரக்டர் ஓகே சொன்னால் யாரும் பேசக்கூடாது அப்படிதான் நாங்கள் சினிமா பண்ணோம் நான் கேளுங்க சும்மா என் ட்ரெஸ் ஓகே மட்டும் பாத்து சார் இந்த ஏன்னா அடுத்தவங்களும் அதுக்கப்புறம் டேரக்டர் நான் நான் போய் உட்காந்து அடுத்த ஷார்ட் சொல்லுங்க வளர்ந்துட்டோம் அந்த காலத்துல இருந்து ஏன்னா ஒரு பாரதி ராஜா கிட்ட ஒர்க் பண்ணிருக்கேன் கே விஷன் பண்ணிருக்கேன் பெரிய பெரிய டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணிருக்கேன் அவங்களுக்கு எல்லாம் எடிட்டிங் இருந்து நான் ஒரு நாள் மணிரத்னம் சார் கிட்ட கேட்டேன்

எல்லாருமா சேர்ந்து உட்காந்து பேசக்கூடிய நிறைய டைலாக் இருக்கு இதில் இதெல்லாம் எல்லாருமா சேர்ந்து பேசி முடிவெடுக்கிற ஒரு தருணத்துக்கு வந்திருக்கும் தள்ளப்பட்டு இருக்கிறோம் செலவுகள் ஜாஸ்தியாக இருக்குது சேட்டலைட்லருந்து நெருக்கிறாங்க ஓடிடியிலேருந்து நெருக்கிறாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் யாரும் கிடையாது படங்கள் ரிலீஸ் பண்ண முடியாமல் நிறைய பேர் தவிக்கிறாங்க இவங்களுக்கு எல்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணுங்கிறது நான் வந்து சொன்னேன் இன்னொரு விஷயமா நான் சொன்னேன் இந்த யூடியூப்பில் வந்து எல்லாரும் நீங்க வந்து படங்கள் நல்லா இல்ல படம் இப்படி படம் அப்படி என்ன வேணாலும் சொல்லுங்க என்ன வேணாலும் சொல்லுங்க அது ஜனங்க ரசிக்கிறாங்க அவன் சொன்னா பாருங்க எவ்வளோ அழகா சொல்கிறான் பாருங்க ஓகே உனக்கு திறமை இருக்கு பேசுறதுக்கு நீ பேசுற நீ இது பேரெல்லாம் இந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்காக உட்கார்ந்துகிட்டு அடுத்தவங்களை கேவலமா என்ன கேவலமா பேசுனா ஒரு எனக்கு ஒரு இதுவும் கிடையாதுங்க ஓது எனக்கு ஐ எம் நாட் இன்ட்ரெஸ்ட் எனக்கு டைமும் இல்ல இதெல்லாம் பார்க்குறதுக்கு பட் கேவலமா பேச போகும்போது நாளைக்கு பட் இது ஏன் எங்கேயோ சுருக்குன்னு இடிச்சது வந்து என் மகன் அதை பார்த்தான் என் மகன் அதை பார்த்து என்ன கேட்கிறான் வாட் இஸ் இஸ் ரைட்டிங் லைக் திஸ் கோ நாட் அல்யூஷன் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணேன் நான் ஏன் சொல்றேன் நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் பட் அவன் சொன்னா எனக்கு நூறு கேஸ் இது நூத்தி ஒன்னாவது கேஸ் நோ ஆக்ஷன் எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியல வான் பண்ணாங்க ஓகே பண்ணலன்னா அதுக்கப்புறம் என்ன பத்தி பேசுறது கம்மி பண்ணிட்டேன் அவ்வளவுதான் பட் வாட் ஐ அம் சேங் நான் நடிகர் சங்கத்தையும் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலுக்கு வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த மாதிரி தவறா பேசுறவங்களை எந்த சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு பேன் பண்ணுங்க ஆர்டிஸ்ட் அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட எந்த சேனலா இருந்தாலும் அவங்க கூப்பிடுற எந்த நிகழ்ச்சிக்கு போகக்கூடாது பேட்டி கொடுக்க கூடாது பேன் பண்ணுங்க நீங்க ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில் ஒரு வெரிஃபைடு அக்கௌண்ட் ஒரே ஒரு இடத்துல ஏதாவது தப்பான நியூஸ் வந்தால் உங்க பிஆர்ஓ அது அது ஒரு ரஜினிகாந்தாக இருக்கலாம் ஒரு விஜயா இருக்கலாம் யார் வேணாலும் இருக்கலாம் அவங்க வந்து பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை உங்கள் பிஆர்ஓ கிட்ட சொல்லி விஜய் சாரோட ஸ்டேட்மெண்ட்டோ இல்லாட்டி கார்த்திக் சிவகார்த்திகேனோட ஸ்டேட்மெண்ட்டோ யூ வெரிஃபைடு ஸோ பார்க்குறவங்களும் இன்டெலிஜென்ட் பீப்புள் இருக்காங்கல்ல அவங்க ஓ இங்க வெரிஃபை இருக்கு இது வெரிஃபைடு இல்லைன்னு அட்லீஸ்ட் ஒரு சின்ன சேவிங் எஸ்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன் இவங்கள நிறுத்த முடியாது எஸ் நடிகைகள் சங்கம் நடிகர் சங்கத்திலேயே மதிப்பு கிடையாது இதுல நடிகைகள் சங்கம் ஏற்கனவே நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க எந்த தவறு நடந்தாலும் உலகத்துல ஒரு சின்மையா இருக்கட்டும் யார் வேணாலும் இருக்கட்டும் தான் தப்பு சொல்றாங்க யாராவது இந்த ஆம்பளைங்களை ஒருத்தர தப்பு சொல்றாங்களா இப்ப நான் சொன்ன உங்களுக்கு நியூஸ் எல்லாரும் என்ன கேட்கிற கேள்வி வந்து யார் அது அது தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தவிர இதை எப்படி சால்வ் பண்றதுங்கிறது யாருமே பேசல இது வரைக்கும் நானும் ஒரு பத்து இந்த ரெண்டு மூணு நாள்ல இன்டர்வியூஸ் கண்டினியூஸா கொடுத்துட்டு இருக்கேன் என்ன நான் வெளிநாடு கிளம்புறேன் நான் கேட்டேன் என்ன ஒரு பத்திரிகையாளர் கேப்டே சார் இந்த நடிகருக்கு இவ்வளவு வருஷம் ஆச்சுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க இப்போ நான் நாற்பத்தாறு வருஷமாக இருக்கேன் இருக்கேன் முந்நூற்றி ஐம்பது படத்துக்கு மேல நடிச்சிருக்கேன் நாலாயிரம் அவர் டெலிவிஷன் பண்ணிருக்கேன் நடிச்சிருக்கேன் எனக்கு யாராவது வாழ்த்து சொன்னாங்களான்னு இல்ல அப்போ என்ன கேட்காத அவ்வளவுதான் எனக்கு அந்த அட்மாஸ்பியர் அந்த இடத்துக்கு வரத்துக்கு எனக்கு பிடிக்கல நான் எல்லாருக்குடையும் நல்லா பழகுறேன் எனக்கு அந்த இடத்துக்கு வர்றதுக்கு எனக்கு பிடிக்கல பிகாஸ் நாங்கள் எல்லாரும் ஒரு குடும்பமாக வேலை பார்க்குறோம் அப்படி இருக்க போகும்போது கொஞ்சம் அவங்கவுங்க அவங்க ஈகோவை விட்டுட்டு ஆல் ஒர்க் டுகெதர் டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு நல்ல இண்டஸ்ட்ரி எங்கேயுமே கிடையாதுங்க எங்கேயுமே கிடையாது இட்ஸ் அ குட் இண்டஸ்ட்ரி ஆனால் ஒரு டிஸ்ஆர்கனைஸ்ட் ஆர்கனைஸ்ட் இண்டஸ்ட்ரிங்கிறது என்னுடைய வார்த்தை டிஸ்ஆர்கனைஸ்ட் அதிகம் ஆனால் ஆர்கனைஸ்ட் ஒரு பக்கம் பார்த்தா ஆர்கனைஸ்டாக இருக்கும் அவ்வளோ கன்ஃபியூஷன்லயே வேலை நடக்கும் அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கடுமையாக கொஞ்சம் உழைச்சு எல்லா ஆர்டிஸ்ட் அதுக்கு வர வரல வரலன்னா எப்படி பண்ண முடியும் ஆனா மறுபடியும் சொல்றேன் உங்கள் மௌனம் தப்பாக புரியப்படும் என்னிடம் இல்லை மக்களிடம் ஏன்னா தமிழ்ல இருக்கிற எல்லா நடிகர்களும் எங்கேயோ ஒரு வகையில அரசியல் ஆசை அரசியலுக்கு வரணும்னு ஆசை அரசியல்ல செயல்படுறவங்களுக்கு ஆசை நீங்க எல்லாம் மக்களுக்காக பேச போகிறீங்களே உங்க கூட இருக்கிற பெண்களுக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்க

எவ்வளோ வருஷம் எடுத்ததுங்க எயிட் இயர்ஸ் எயிட் இயர்ஸ் ஓகே இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் வாட் யூ திங்க் நம்ப கூடாதுன்னு இல்லை நான் சொல்கிறேன் எங்கே எங்கே இப்போ இங்க இன்க்ளூடிங் ஹேமா கமிட்டியில் இன்னொரு ப்ராப்ளம் என்ன இருக்குன்னா இப்போ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியாச்சு இந்த ஆர்டிஸ்ட் யார் யாருன்னு சுட்டி காட்டியாச்சு ஓகே இன்னும் இருக்கு அது நடுவில் ஒரு பண்ண நடுவில் ஒரு பக்கத்தை காணுங்கிற மாதிரி ஒரு பெரிய பக்கமே காணாமல் போயிருக்கான்